வணக்கம் நேர்களே, இவர் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. ஒரு அரசவையில் ஒரு புலவர் பாட்டு பாடுறாரு மன்னரை மகிழ்விக்கிறதுக்காக. அந்த காலத்துலெல்லாம் மன்னர் அரச அரசவையில் பாட்டு பாடுவாங்க புலவர்கள். அப்போ அந்த பாட்டில் மயங்கி என்ன பண்ணுவாங்க, அரசர்கள் வந்து புலவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு நாள் ஒரு புலவர் பாட்டு பாடுறாரு. அவருக்கு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த புலவர் வந்து எனக்கு ஒரு வேட்டை நாய் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நிறையா வந்து கேட்பாருன்னு பார்த்தாக்க வேட்டை நாய் மட்டும் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிழைக்க தெரியாத மனுஷனாக இருக்கிறாரு இந்த புலவர். அதுக்கப்புறம் உனக்கு வந்து வேட்டை நாய் தானே வேணும், உனக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்கிறாரு. அப்புறம் நான் வேட்டையாட போகிறதுக்கு ஒரு குதிரை வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன, குதிரை கொடுத்துட்டா போகுது
அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறம் மன்னர், மன்னா நீங்கள் வந்து உங்கள் கருணைக்கு ரொம்ப நன்றி. இவங்க ரெண்டு பேருக்கும் வச்சு நான் வந்து பராமரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வேலைக்காரர் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. வேலைக்காரர் தானே வேணும், அதுவும் உங்களுக்கு கொடுக்க நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் இவங்களையெல்லாம் நான் எங்கே வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ, அவங்களையெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதனால் சரி உனக்கு ஒரு மாளிகை தந்துடுறேன் அப்படின்றாரு. அப்புறம் மாளிகையும் அவர் கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த புலவர் என்ன கேட்குறாருன்னா, இவங்க எல்லாரையும் வச்சு பராமரிக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப ஏழை, எப்படி நான் பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ, அதையும் நான் யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் என்ன பண்ணுறாரு, அந்த எல்லாரையும் வச்சு பராமரிக்கிறதுக்கு தோட்டமும் கொடுத்துட்றாரு. தோட்டம் கொடுத்த உடனே புலவர் சொல்கிறாரு, அண்ணா உங்களோட கருணையே கருணை அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வெளியேறினாராமா. அப்படியே சபையில் இருந்தவங்கெல்லாம் வாயடிச்சு போயிட்டாங்களாம். ச்சே, இந்த மனுஷனை போய் நான் பொழைக்க தெரியாதவன் நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாயடைச்சு போய் உட்காந்துருந்தாங்களாம். அது மாதிரி தாங்க சில பேர் கேட்குறது மாதிரியே தெரியாது, ஆனால் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா பிடுங்கிடுவாங்க. இந்த புலவர் மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.